அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பிரபஞ்ச சக்தியை பெறுவது எப்படி அப்படின்றத பார்க்கலாம். இந்த பிரபஞ்ச சக்தியை பெறுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லை, நம்ம என்ன செய்கிறோமோ அது நமக்கு திரும்பி வரும். முதல் விஷயம். என் ஏன்னா இந்த பிரபஞ்சம் அப்படி தான் நமக்கு அமைக்கப்பட்டிருக்கு. நம்ம என்ன கொடுக்குறோமோ, விதை விதைச்சவன் விதை அறுப்பான்ற ஒரு பழமொழி கூட இருக்கு இல்லையா? அந்த மாதிரி நம்ம என்ன செய்கிறோமோ அது நமக்கு கண்டிப்பாக வரும்ன்றது தான் விதி. ஸோ நம்ம என்ன வந்து நல்லதை மட்டுமே செஞ்சோன்னா நல்லதே நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோவில் குளத்துக்கு போகலாம். கோவிலுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு அரட்டை அடிக்கிறது, சும்மா டைம் பாஸுக்காக கோயில். இன்றைக்கெலாம் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவில்ன்றது வந்து ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரியே ஆயிடுச்சு. எல்லா கோவிலுக்கும் போகிறோம் வரோம், அங்கே ஒரு சும்மா டைம் பாஸுக்கு பண்ணுறோன்ற மாதிரி ஆயிடுச்சு. கோவில் வந்து அதுக்காக அமைக்கப்பட்டது கிடையாது. ஏன்னா கோவிலில் வந்து நிறையா பாசிட்டிவ் எனர்ஜி நிறையாவே இருக்கும். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம பெறணும் அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்டது தான் கோவில். ஸோ அந்த கோவிலில் போயிட்டு நம்ம சண்டை போட்டுண்டோ இல்லை மன கஷ்டப்பட்டு அங்கே போயிட்டு சைலண்ட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உட்காந்துட்டு வந்தால் கூட நமக்கு வந்து மனசு ரொம்ப ரிலாக்ஸாகவும் நமக்கு ஒரு தெளிவும் பிறக்கும். ஸோ நம்ம வந்து கோவிலுக்கு போகிறது இந்த பிர முதல்ல நல்ல விஷயங்கள் செய்யணும். ரெண்டாவது கோவில் போயிட்டு அங்கே வந்து டைம் பாஸுக்காக போகக்கூடாது. நிஜமாலே நம்ம நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு வேணும் அப்படின்னா அந்த இடத்துல போய் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பேசுகிறத கூட தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அங்கே போய் ஸ்லோகமோ மந்திரமோ அவங்க இப்போ அவங்க ஐயர் அவங்கெல்லாம் சொல்லும் போது ஓகே, அவங்க சொல்கிறது சத்தமாக சொல்ல. ஆனால் நம்ம போயிட்டு ஒரு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து முடிஞ்ச அளவுக்கு நமக்கு ஸ்லோகமே தெரியல எதுவுமே தெரியலன்னா கூட ஓம்ன்ற ஒரு வார்த்தையை அமைதியாக உட்காந்து ஒரு சைலண்டாக பண்ணிவிட்டு கோவிலை சுற்றிட்டு நம்ம வரலாம். அதே மாதிரி நல்ல விஷயங்கள் நம்மளால் என்ன செய்ய முடியுமோ, ஒரு நானே கஷ்டப்படுறேன் நான் என்ன செய்ய முடியும்லாம் சொல்லாதீங்க. நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு பிடி சாதத்தை எடுத்து பறவைகளுக்கு ஏதாவது கொடுக்கலாம், விலங்குகளுக்கு, மாட்டுக்கு கொடுக்கலாம், நாய்க்கு, பூனை ஏதாவது ஒன்று கொடுக்கலாம் சாப்பிட்ற. அதே மாதிரி அறிவு, நம்ம நான் ஒன்றும் படிக்கவே இல்லையேன்னா, படிக்கலைன்னா என்ன, நமக்குன்னு சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள் தெரியும் இல்லையா, அதை நாலு பேருக்கு நல்ல விஷயங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். முதல் விஷயம். ரெண்டாவது, நாலு பேர்கிட்ட நிம்மதியாக பேசுறது, ஒரு சந்தோஷமாக ஒரு பேசுறது, இல்லை அவங்களுக்கு ஆதரவாக நம்ம கஷ்டத்தில் இருக்கும்போது நம்ம பணம் காசு கொடுத்து முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுங்கள், முடியாத பட்சத்தில் நாலு வார்த்தை நல்லதாக கூட சொல்லலாம். நீங்கள் எல்லாம் சரி, ஒரு கஷ்டத்தில் இருக்கேன்னா கவலைப்படாத எல்லாம் சரியாயிடும், இந்த மாதிரி வந்து நல்ல விஷயங்கள்லாம் சொல்லலாம். நம்மளால் என்ன நல்லது செய்ய முடியுமோ அத்தனை நல்லதையும் செஞ்சிடணும். ஏன்னா இந்த பிரபஞ்சம் வந்து நம்ம என்ன செய்கிறோமோ அதை தான் நமக்கு திருப்பி கொடுக்கும். அதுதான் இயற்கையின் நியதி. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம்னா முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டே இருப்போம். நம்ம எப்பயுமே நம்மளை சந்தோஷமாக வச்சுக்கணும். அதாவது சந்தோஷமாக இருக்குன்னா ஆடம்பரமாக இருக்கிறது, வெளியில் ஜாலியாக கூத்தாடுறது போடுறது அதெல்லாம் மட்டும் கிடையாது. அடுத்தவங்களுக்கு மகிழ்வித்து மகிழ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அடுத்தவங்களுக்கு செய்கிற சந்தோஷத்தை அவங்க சந்தோஷப்படுறதை பார்த்து நம்ம சந்தோஷமாக இருக்கணும். அவ்வளோதான். ஓம் நம சிவாய.